السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما. உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக. நேற்றைய தினம் நாம் ரியாவிலிருந்து தூரமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், அதிலே முக்கியமான இரண்டு விஷயங்களை பார்த்திருந்தோம். நேற்று நம்மோடு வகுப்பிலே இருந்தவர்கள் அந்த இரண்டு விஷயங்கள் சொல்ல முடியுமா? ரெண்டு பாயிண்ட் மிக முக்கியமானது.
ஹஜ்ஜோட டைம்ல ரசூலுல்லாஹி வந்து அல்லாஹ்விடம் கையேந்தி
ஜி,
அதுக்கு முன்னாடி ஒரு துவா செஞ்சாரு, எனக்கு இந்த ரியா வந்துடாது.
அது துஆ.
அது ஹஜ்ஜில் ரியா
ரியாவிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு துஆ செஞ்சது. ரெண்டு விஷயம் அதனுடைய நிவாரணமா இலாஜ். அது என்ன செஞ்சாங்க, அது என்ன இரண்டு விஷயங்கள் சொல்லியிருந்தோம்.
என்னென்ன விஷயம்னு பாயிண்ட் அவுட் பண்ணி அது நம்ம
ஜி, ரெண்டு பாயிண்ட் மிக முக்கியமானது.
என்னென்ன விஷயம்லாம் நம்ம ரியாவாக நினைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு நம்ம அதுலேருந்து தவிர்த்துக்க பார்க்கணும்.
ஜி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மாஷா அல்லாஹ்,
இன்னொரு பாயிண்ட்
அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சுக்கும். அஸ்மா வ சிஃபாத், இஸ்ஸத், மரியாதை கொடுப்பவனும் அல்லாஹ் தான், மரியாதை எடுப்பவனும் அல்லாஹ் தான், நமக்கு நன்மையை செய்பவனும் அல்லாஹ் தான், தீமையை தருபவனும் அல்லாஹ் தான், உயிரை கொடுப்பவனும் அல்லாஹ் தான், உயிரை எடுப்பவனும் அல்லாஹ் தான், செல்வத்தை கொடுப்பவனும் அல்லாஹ் தான், செல்வத்தை எடுப்பவனும் அல்லாஹ் தான். ஆக அல்லாஹ் ஒருவன் தான் வணங்குவதற்கு தகுதியானவன். இந்த விஷயத்தை நாம் நன்றாக மனதிலே பதிவு செய்து கொள்ளும் போது என்ன செய்ய மாட்டோம்? ரியா செய்ய மாட்டோம், இஹ்லாஸ் வந்துவிடும். ஹைர். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மூன்றாவது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், நாம் செய்யக்கூடிய அமல் மறைப்பதற்கு முழு முயற்சி செய்ய வேண்டும். நாம் வெளிப்படையாக செய்யும் போதுதானே ரியா வருகிறது, முகஸ்துதி வருகிறது, அப்படிப்பட்ட சிந்தனைகள், தாட்ஸ் வருகிறது. நாம் செய்யக்கூடிய அமலை மறைத்து விட்டோம் என்றால் யாருக்கும் அதிகமாக சொல்லவில்லை, பிரபலியப்படுத்தவில்லை, அதிகமாக மக்களுக்கு ஷேர் செய்யவில்லை, நமக்கும் அல்லாஹ்விற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய அமல் நான் அறிகின்றேன், என்னுடைய ரப் அறிகின்றான். இப்படி இருக்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட அமலிலே இஹ்லாஸை தவிர வேறு எதுவும் இருக்காது, ரியா வராது. கண்ணியமிக்க சகோதரர்களே, உங்களுடைய அறிவுக்காக ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். மிக பிரபல்யமான ஒரு காரி மிஷாரி பின் ராஷித் அல் அஃபாசி, குவைத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், காரி, மதீனா யூனிவர்சிட்டியில குல்லியத்துல் குரான்ல படிச்சு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞராக இருக்கிறார். ஹைர், மிகப்பெரிய அவார்டு எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, ஆஸ்கார் அவார்டுலாம். நம்மில் பல சகோதரர்கள் அவருடைய கிராத்தெல்லாம் யூடியூப்ல கேட்டுட்டு இருப்போம். அவர் ஒரு கவிதையை பாடுவார்கள். ஹல் லக சிர்ருன் இன்தல்லாஹ், நஷீத், அரபியில நஷீத்னு சொல்லுவாங்க. ஹல் லக சிர்ருன் இன்தல்லாஹ் பைனக அன்த வ பைனல்லாஹ். இதுல என்ன சொல்றாங்க? அல்லாஹ்விடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு அமல் மறைவாக இருக்கிறதா? பைனக அன்த வ பைனல்லாஹ், உங்களுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே அந்த அமல் இருக்கிறதா? ஹல் லக ஸதகாத்துன் தக்ஃபா, நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அது மறைத்திருக்கிறீர்களா? ஹல் லக ஸதகாத்துன் தக்ஃபா ஹத்தா லா யஅலமு இல்லல்லாஹ், அதனுடைய ஞானம், அதனுடைய அறிவு, இல்ம் வெறும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு நல்ல அமலை நீங்கள் செய்திருக்கிறீர்களா? நாம் செய்கின்றோம் ஒரு அமல், அந்த அமல் நம்முடைய மனைவிக்கும் தெரியாது, நாம் செய்யக்கூடிய அமல் நெருக்கமாக இருக்கக்கூடிய நம்முடைய நண்பருக்கும் தெரியாது. அப்படி வாழ்க்கையிலே, முழு வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு அமல் நாம் செய்திருக்கின்றோமா? சகோதரர்களே, மறைவாக நாம் செய்யக்கூடிய அமலுக்கு எவ்வளவு மிகப்பெரிய கூலி இருக்கிறது தெரியுமா? நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். 7 நபர்கள், 7 கூட்டத்தினருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளிலே தன்னுடைய அர்ஷிற்கு கீழே இடத்தை தருவான். அந்த நிமிடத்தில் எப்படி இருக்கும் அந்த சூழல், அல்லாஹ்வுடைய தூதர் அதை அப்படியே வெளிப்படுத்தி சொல்லும் போது எப்படி சொல்லுகிறார்கள் தெரியுமா? சபஅத்துன், சபஅத்துன் என்றால் 7. யுஸில்லுஹுமுல்லாஹு ஃபீ ஸில்லிஹி யௌம லா ஸில்ல இல்லா ஸில்லு. 7 கூட்டத்தினரை அந்த நேரத்தில் கொஞ்சம் கூட நிழல் இருக்காது. நிழல் இல்லாத அந்த தருணத்தில் 7 நபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அர்ஷிற்கு கீழே நிழலை தருவான்.
முதலமைச்சர் நமக்கு செக்யூரிட்டி தராங்க, நமக்கு பாதுகாப்பு தராங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் நம்ம கருதுவோம். அல்லாஹுடைய அர்ஷ், அதுவும் மறுமை நாளிலே எல்லோரும் நப்சி நப்சி, நான் அன்றைய தினம் வெற்றி அடைந்தால் போதும் என்று இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அர்ஷுக்கு கீழே இடத்தை தருவான் என்றால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு மிகப்பெரிய பாக்கியம் அது. அதிலே ஒருத்தர் யார் தெரியுமா? 7 நபர்கள். நீங்கள் போய் தேடி பாருங்கள், சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். ஒன்று மட்டும் தான் சொல்லுகின்றேன். இன்று பார்க்க இருக்கக்கூடிய பாயிண்ட் என்ன? செய்யக்கூடிய அமலை மறைக்க வேண்டும்.
மறைவாக.
அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு அமல். மாஷா அல்லாஹ். ஒரஜுலுன், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனு. ஒரு நபர் அல்லாஹ்வுடைய பாதையிலே சதகா கொடுக்கிறார், தான தர்மங்களை செய்கிறார். எப்படி தெரியுமா? வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிந்த மாதிரி இல்லை, வெளிப்படையாக தான தர்மங்கள் செய்யவில்லை. ஃபஅக்ஃபாஹா, அந்த சதகாவை அவன் மறைக்கின்றான். ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு, அவன் வலது கையிலிருந்து அதை செலவு செய்கின்றான், எடுத்து கொடுக்கின்றான். மா துன்ஃபிகு யமீனு, இடது கைக்கு தெரியாது. அல்லாஹு அக்பர். இவ்வளவு மறைமுகமாக அப்படியே தான தர்மங்கள் செய்து விடுகிறார். யாரும் பார்க்கவில்லை. இரவு நேரங்களிலே எழுந்து எந்தெந்த வீடுகளிலே மிகவும் மிஸ்கீன் ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்கள், எந்த மக்களிடையே எந்த வீட்டிலே ராஷன் இல்லை, எந்த வீட்டிலே போர்த்துவதற்கு பெட்ஷீட் இல்லை, அப்படிப்பட்ட வீடுகளை தேடி இரவு நேரங்களிலே எல்லோரும் படுத்ததற்கு பிறகு அவர்களுடைய வீட்டிலே போய் மறைவாக யாருக்கும் தெரியாமல் அப்படியே வைத்து வந்து விடுகிறது. இப்படி மறைவாக செய்யக்கூடிய அமலின் காரணத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே எவ்வளவு மிகப்பெரிய கூலியை தருகின்றான் பாருங்கள். தன்னுடைய அர்ஷுக்கு கீழே அல்லாஹ் நிழலை தருவது சாதாரணமான காரியமா? மறுமை நாளிலே எல்லோரும் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். குர்ஆன் எப்படி பதிவு செய்கிறது தெரியுமா? அந்த காட்சியை நாம் வீடியோஸிலே நிறைய காட்சிகளை பார்த்து வியந்து போகின்றோம். குர்ஆனை படித்து வியந்து போக வேண்டும். அப்படிப்பட்ட வசனம் தான் இது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, ஆச்சரியப்பட வைக்கிறது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, தன்னுடைய சொந்த சகோதரன் அன்றைய நாள் விரண்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபி, தன்னுடைய தாய் தந்தையர்கள் எல்லோரையும் பார்த்து விரண்டு ஓடுவான். எந்த பிள்ளையை பார்த்து இந்த உலகத்தில் உயிரை கொடுப்பதற்கு அவன் துணிந்தானோ அந்த பிள்ளை மறுமையிலே தகப்பனை பார்த்து ஓடுவான். எந்த மனைவி உயிரோடு நம்மை நேசித்தாயோ அப்படிப்பட்ட அந்த பெண்மணி நம்மை பார்த்து வருவார். அல்லாஹ் அக்பர். நாம் நம்முடைய மனைவியை எப்படி எவ்வளவு நேசித்தோமோ அதுவெல்லாம் அங்கெல்லாம் அதுவெல்லாம் சிந்தனை கூட வராது. பார்த்தாலும் பார்க்காமல் போய்விடுவார்கள். அப்படிப்பட்ட தருணத்தில் அல்லாஹ் உதவி செய்கின்றான் என்றால் எதற்காக தெரியுமா? இஹ்லாசோடு செய்யப்பட்ட அமலிற்காக, ரியாவோடு செய்யப்பட்ட அமலிற்காக அல்ல. பிரபலியத்திற்காகவும் புகழுக்காகவும் செய்யப்பட்ட அமலிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கிஃப்டை தரமாட்டான். இந்த கிஃப்ட் யாருக்கு தருவான்? எவர்கள் இஹ்லாசோடு செய்த அமலை மறைத்தார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். இந்த ஹதீஸில் வெறும் சதகாவை பற்றி தான் கூறியிருக்கிறது. எனவே சதகா மட்டும் மறைவாக செய்ய வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. எந்த ஒரு அமல் அல்லாஹுவை திருப்திப்படுத்தும் அளவிற்கு இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டாக்கி தருகிறதோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த முறையில் இருக்கிறதோ, அப்படி எல்லா விதமான அமல்களையும் நாம் மறைவாக செய்யும் போது அதற்கு தனி கூலி. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபரதான தொழுகை பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாஅத்தோடு தொழ வேண்டும். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய முன் பின் சுன்னத் வீட்டிலே தொழுங்கள், வீட்டிலே தொழுவது சிறந்தது என்று சொன்னார். பள்ளிவாசல் எப்படிப்பட்ட இடம்? இடங்களிலே மிக சிறந்த இடம் பள்ளிவாசல் என்று சொல்லிவிட்டு நஃபிலான தொழுகையும் சுன்னத்தான தொழுகையும் வீட்டிலே தொழுவது சிறந்தது என்று சொல்லுகிறார்கள் என்றால் எதற்காக? நம்முடைய வீடு உயிரோட்டமாக இருக்க வேண்டும், நம்முடைய வீடு ஹயாத்தாக இருக்க வேண்டும், நம்முடைய வீடு சொர்க்க பூங்காவாக இருக்க வேண்டும், நம்முடைய வீடுகளிலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொன்னார்கள். நாம் வீட்டிலே தொழும் போது நம்முடைய பிள்ளைகளும் கூட வந்து தொழுவார்கள், அவர்களும் தொழுகையாளிகளாக ஆகுவார்கள். அதே நேரத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் நம்முடைய தொழுகையிலே இஹ்லாஸ் வரும், மன தூய்மை வரும். கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த ஒரு ஹதீஸிலே 7 நபர்கள், அதிலே இன்னொரு ஒரு பண்புக்கு சொந்தக்காரர் ஒரு ஞாபகத்திற்கு வருகிறது, அதுவும் சொல்லிவிடுகின்றேன். மீதம் இருக்கக்கூடிய 5 நீங்கள் பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் தேடி பாருங்கள். நம்முடைய பெருத்தரு பள்ளிவாசலிலும் ஒட்டி இருக்கிறது. இமாம் நிற்கக்கூடிய அந்த இடத்திற்கு நேர் எதிராக ஆப்போசிட்டான அந்த செவுரில பார்க்கும்போது அந்த 7 நபர்களை எழுதியிருக்கிறார். இரண்டாவது நபர் யார் தெரியுமா?
ரஜுலுன் அல்லாஹுவை ذكر அல்லாஹ காலியன், மறைவான இடத்தில் யாரும் இல்லை, எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுகின்றான். எழுந்து கடந்த 20 ஆண்டுகளிலே செய்த பாவத்தை நினைக்கின்றான். கடந்த 40 வருடங்களிலே செய்த பாவங்களை, அல்லாஹ்விற்கு மாறு செய்த விஷயங்களை, ஹராமான காரியத்தில் ஈடுபட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து தன்னுடைய கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீரை வடிக்கின்றான். வரஜுலுன் ذكر அல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றான் அந்த நேரத்தில். ஹாலியன், எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? யாருமே இருக்க மாட்டார்கள், மறைவான இடத்தில் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தருணம், எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தருணம். யா அல்லாஹ், நான் நேர் வழியிலே செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன், எனக்கு உதவி செய்வாயாக, ஹராமான காரியத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, ஷைத்தானுடைய தூண்டுதலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அதாப் மிக பெரியது, நீ பிடிப்பதற்காக வந்துவிட்டால் என்றால் யாரும் தடுக்க முடியாது. உன்னுடைய அதாபிலிருந்து தப்பிப்பதற்காக நான் முயற்சி செய்கின்றேன். கபரிலே கபருடைய வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இதே போன்று மறுமை நாளிலே அந்த புல் சிராத் என்ற அந்த சிராத்தினுடைய அந்த பிரிட்ஜுக்கு மேலே நான் நடந்து செல்ல வேண்டுமே ரப்பே, அதுவெல்லாம் எப்படி கடந்து போவேன் என்று எனக்கு தெரியாது. அல்லாஹுடைய அதாபையும் அல்லாஹுடைய தண்டனையும் கடந்த காலங்களிலே செய்த பாவத்தையும் நினைத்து அல்லாஹுடைய அடியான் ஒரே ஒரு சொட்டு தண்ணீர் மட்டும்தான் வடிக்கின்றான். وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ, அவனுடைய கண்கள் கலங்குகின்றன. கண்ணீர் வடிவது கூட அப்புறம்தான், கண் கலங்கினால் போதும். இப்படிப்பட்ட அடியானிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை தினம் மறுமையிலே தன்னுடைய அர்ஷுக்கு கீழே நிழலை தருவான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஓரமாக ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து கபருடைய வேதனையெல்லாம் யோசித்து சிந்தித்து, இதே போன்று மறுமை நாளிலே நடக்கக்கூடிய வேதனைகள், அன்றைய தினம் நடக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நினைத்து நினைத்து ஒருவன் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றான் என்றால் மனசு தொட்டு சொல்லுங்கள், அந்த அமலிலே ரியா இருக்குமா? முகஸ்துதி இருக்குமா? அந்த அமலிலே தூய்மையான மனசுதான் இருக்கும், இஹ்லாஸ் இருக்கும். இப்படி நாம் அல்லாஹ்விடம் கடந்த நாட்களிலே எப்போது பேசி இருக்கின்றோம்? நாம் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸை, நம்முடைய உற்றார் உறவினர்களை, சவுதியிலே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ நண்பர்களை எல்லாம் மொபைல் போனிலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு மணிக்கணக்கிலே பேசுகின்றோம். நம்மை படைத்து பரிபாலித்து உணவளித்து இந்த உலகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றானே, அந்த ரப்பிடம் கடைசியாக எப்போது நாம் பேசியிருக்கின்றோம்? இன்றைய இளைஞர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தங்களுடைய காதலிகளிடத்திலே மறைவாக யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக மறைவான இடத்திலே சென்று பேசுகிறார்கள், பழகுகிறார்கள். ஆனால் தினந்தோறும் அல்லாஹ் நமக்கு ரிஸ்கை கொடுக்கின்றான். எவ்வளவு மிகப்பெரிய கிஃப்டான தௌஹீதை கொடுத்திருக்கின்றான். இதை நினைத்து அல்லாஹ்விற்கு ஷுக்ர் செய்தவர்களாக என்றைக்காவது நாம் நம்முடைய கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீரை வடித்திருக்கின்றோமா? சகோதரர்களே, நாம் அழுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் அழ வேண்டும், பேச வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய நிலை என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது, மறுமையிலே என்னுடைய நிலை என்னவாகும் என்று எனக்கு தெரியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கடைசி நாட்களினுடைய அந்த வார்த்தைகள் கொஞ்சம் நாம் செவிமடுத்தால் நம்முடைய கண்களும் கண்ணீர் வடிக்கும். அல்லாஹ் அக்பர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அஷ்ரே முபஷ்ஷரா என்று சொல்லப்படுகின்ற 10 சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்தினுடைய சுப செய்தி சொன்னார்கள். அதிலே ஒரு பெயர் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பெயர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எத்தனையோ விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட உமர் கடைசி மரண நேரத்திலே இருக்கும்போது அபூ லூலு ஃபைரோஸ் என்ற ஒரு நயவஞ்சகன் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழ வைத்துக் கொண்டிருக்கும் போது 14 முறை வந்து வயிற்றிலே குத்தினான். குடல் வெளியே வந்து விட்டது. பால் வாய் வழியாக விடும்போது குடல் வழியாக வெளியேறுகின்றது. கொஞ்சம் பிராக்சர் ஆனால் நாம் எத்தனையோ நாட்கள் ஹாஸ்பிட்டலிலே இருக்கின்றோம். உமர் ரலியல்லாஹுடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி நேரத்திலே ஷஹீத், அவருடைய குடல் வெளியில வந்து இருக்கிறது என்றால் எப்படி இருக்கும் அந்த தருணம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆறுதலான வார்த்தைகள் சஹாபாக்கள் கூறுகிறார்கள். நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்க, நீங்கள் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள், நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு சுப செய்தி சொல்லி இருக்கிறாங்க, நற்செய்தி சொல்லி இருக்கிறாங்க.
நீங்கள் ஹலீஃபாவாக இருந்திருக்கிறீர்கள், அமீருல் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவராக பல ஆண்டுகள் நீங்கள் ஆட்சியிலே இருந்திருக்கிறீர்கள், எவ்வளவு நியாயமாக நடந்திருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள் என்று சொல்லும் போது என்ன சொன்னார்கள் தெரியுமா? லா அலைய வலா லீ, மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னிடத்தில் எனக்கு சொர்க்கத்திற்கு அனுப்புவது கூட அப்புறம்தான், என்னிடத்திலே விசாரணை செய்யாமல் இருந்தால் அது போதும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். யாருக்கு? சொர்க்கத்திற்கு நீங்கள் நிச்சயமாக செல்வீர்கள் என்று சர்டிபிகேட், அதுவும் யார் கொடுத்தது? அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சஹாபியை சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்கன்னா அது தவறா இருக்குமா? இருக்காது. நமக்கு சர்டிபிகேட்லாம் கொடுத்தது இல்லை, நாம எவ்வளவு ஜாலியா இருந்துட்டு இருக்கோம். சகோதரர்களே, அதற்காகத்தான் சொன்னேன், அல்லாஹ்விடம் நாம் அழுவ வேண்டும். நம்முடைய நிலை என்னவாகும் என்று நமக்கு தெரியாது. சஹாபாக்கள் எவ்வளவு பயந்தார்கள் மறுமையை நினைத்து. அவர்கள் செய்த அமல்களை எல்லாம் மறைத்து மறைத்து வைத்தார்கள். உருதுவிலே சொல்லுவார்கள், நேக்கி கர் தரியாமே டால், நன்மையை செய், அதை எடுத்து கடலிலே போட்டு விடு, யாருக்கும் சொல்லிவிடாது, போட்டுட்டே இரு, நன்மையை செய்துட்டே இரு, கடலிலே போட்டுட்டே இரு, யாருக்கும் தெரியக்கூடாது. சேமிப்பு, நம்ம எப்படி நம்முடைய பேங்க்ல கேஷ் வந்து சேமிக்கிறோமோ யாருக்குமே தெரியாது. சில நேரங்களில் நாம் வைத்திருக்கக்கூடிய பணம் நம்முடைய மனைவிக்கும் தெரியாமல் இருக்கிறது. நம்முடைய சொந்த, நம்முடைய நெருங்கிய நண்பர், ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஆனா அவர்களுக்கு தெரியாது. எல்லா விஷயம் தெரியும், ஆனா காசு சம்பந்தமான விஷயம் தெரியாது. நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் இப்படி ஏதாவது இருக்கிறதா? அந்த அமல் நான் செய்கின்றேன், என்னுடைய ரப்புக்கு தெரியும். இரண்டு தான். இப்படி ஏதாவது ஒரு சில அமல்களை நாம் வைத்திருக்கின்றோமா? இப்படி ஏதாவது ஒரு அமல் இருந்தால் போதும் சகோதரர்களே, அதிலே இஹ்லாஸ் இருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு வெற்றியை தந்து விடுவார். இதற்கு பிறகு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் உங்கள் அனைவருக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.